ஒரே கிருஷ்ணனே.
அது அண்ணியை
அது சின்ன பையன், சின்ன பையன்.
பெரிய பையனா சின்ன பையனா? சின்ன பையனா?
இப்ப பெரிய பையனை கூப்பிடுறேன் பாரு.
பெரிய பையனை கூப்பிடு.
பெரிய பையனை கூப்பிடுறேன். அவளே தேன் மாதிரி சாப்பிட்டா தேன் எப்படி இருக்கும் அந்த போல இருக்கும் குரல்.
பரவாயில்லம்மா, குரல் நல்லா இருக்குது. பையனை கூப்பிடு, பெரிய பையனை.
ஒரே பலராமணி.
ஏம்மா சோதம்மா, என்ன 5 மணி கண்ணு விட்டு கண்ணு ஊற்றி கத்துறது, மாடு கட்டுறதுல கத்துது, அது என்ன அது?
ஆமா, நீ போய் அவுத்து விட்டுரு, அவங்க உடம்பு தெரியாத.
இது ரெண்டாவது கூப்பிடு பார்ப்போம், இன்னொரு தரம் குரல.
ஒரே கிருஷ்ணனி.
ஒரே அம்மா.
சின்ன பையன், சின்ன பையன்.
எனக்கு அது பிடிக்கல, அந்த குரல் எனக்கு சரி வரல.
பிடிக்கலையா? பெரிய பையன் குரலை கேளு.
பெரிய பையனை கூப்பிடு.
ஒரே பலராமணி.
அதான் நல்ல குரல். பெரிய பையன்
டேய், நீ கேவலமாக நினைக்க கூடாது, என்ன வேற எதுவும் மனசுலயே நினைக்க கூடாது.
பையன் பையன் நல்லா இருக்குது.
ஏன்னா பெற்றவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளையினுடைய அருமை, கற்றவங்களுக்கு தான் தெரியும் கல்வியினுடைய பெருமை.
பிள்ளையினுடைய அருமை, பிள்ளையினுடைய அருமை, பெருமை.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஒசி
அவங்கவுங்க பிள்ளை அவங்களுக்கு ஒஸ்தி. நீ என் குழந்தைய பத்தி இப்படிலாம் நீ பரிகாசம் பழிக்க கூடாது இல்லையா?
இல்லை இல்லை, தப்பு இல்லை. பெரிய பையன் குரல் அருமையாக இருக்குது.
அருமையா இருக்கும் இதெல்லாம்.
ம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஏன்னு கேள.
அதை வாங்கிக்க.
இந்த இந்த தானே சுபாஜயம் என்னாத்திரம் பொன்னாடாக உயரும்படியான நாராயணரே அரவிராமத்திரரே காராம் பசுமை குங்கண்ணா அள்ளி உண்ண வெண்ணைக்கு அத்தார் அடித்தார் என்று பள்ளி கொண்டீரே பயன் கணக்கன சௌபாக்கியம் தக்கதாக எந்நாட்டிலும் பொன்னாடாக உயரும்படியான ஏதானமொழி கிராமத்திலே இன்று உபயம் தலக்கடி உபயத்திலே ஒருவராக விளங்கி வரக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆருயிர் அன்னார் அவர்கள், இன்னும் காளி கவுண்டர் ஆருயிர் ஐயா அவர்கள் இந்த பகவானுக்காக 50 ரூபாயும் இந்த அசோதைக்காக 50 ரூபாயும் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
ஆ கண்ணா தக்கதாக. ஆ ஆ காளி கவுண்டர்
அவருடைய பங்கிலே இந்த பகவான் இருந்து அருளும் பொருளும் சகல செல்வங்களும் சிறந்து நலமுடனே வளமுடனே வாழ வேண்டும் என்று ஆண்டவனையும் அம்மனையும் பிரார்த்தனை செய்து சுபாஜயம்.
நல்லது.
சுபாஜயம் இன்னும் பள்ளிவளத்தைச் சேர்ந்த முருகன் என்று சொல்லும்படியான முருகப்பெருமான் பெயர் கொண்ட முருகன் ஐயா அவர்கள் இதோ வெள்ளிமேடுப்பேட்டையைச் சேர்ந்த இந்த சுரேஷுக்காக வேண்டி சுரேஷுக்கு மாமா அவர்கள் முருகன் 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ ஐயா அவர்கள்
அவரும் நலமுடனே வளமுடனே வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை அம்மனை பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்ள சுபாஜயம்.
நல்லதுமா.
அதனால இப்பொழுது என் குழந்தைகளை நான் அழைக்க போறேன்.
ம் ம் கூப்பிடு கூப்பிடுமா, பார்க்குறேன்.
நின்று வேடிக்கை பாரு இல்லையா?
அதுங்க விளையாடும் போது தான் பார்க்கணும்.
ஒரே கிருஷ்ணனே, ஒரே பலராமனே, பாத்தியா?
யார் குலத்தில் வந்த மாது
ஒரு
இந்த பாட்டுக்கு
ஏமா
ஆமா நீ போயிடுவாங்க. ரெண்டு குழந்தைங்க இடுப்பு மேல வச்சுக்குவேன். இந்த இடுப்புல ஒண்ணு, இந்த இடுப்புல ஒண்ணு வச்சுக்கின்னு நடந்து வருவேன். இப்ப முடியல, முட்டி வலியால தூக்க முடியல.
விடுமா.
அதனால
உங்க குலதெய்வம் என்ன அந்த பையனுக்கு தலைமுடிய வாங்கல, சடை போட்டு கட்டுது பெரிய பையனுக்கு
பெத்தவங்களுக்கு தெரியாதா குலதெய்வம் எது? அங்க கொண்டு போய் முடிகாணிக்க கொடுத்து காது குத்துறது இதெல்லாம் தெரியாதா?
சடை சடை போட்டு கட்டுது. அது பிறக்கும் போதே கையை இப்படியா வச்சிருந்து
ஆமா, பிறக்கும் போதே உள்ள இருந்து கை இப்படியே வச்சுன்னு பிறந்துச்சு. நல்லா அவன் பெரிய மனுஷன் வச்சான்.
நான் கேட்குறேன்.
சரி, பிறக்கும் போதே அப்படியே பிறப்பான். இது வந்து
தெரியலப்பா,
முன்னோர்கள், அதாவது மூதாதையர்கள் வழியாக முன்னோர்கள் நாடகத்திலே இந்த ஒரு நாடகத்துல மட்டும் இது போல கோமாளியா வேஷம் நடிக்கணும்னு காட்டி கொடுத்துட்டு போட்டாங்க.
நாடகத்துல தான் இது.
அதை நம்ம மாற்ற முடியல. வாயாடி வாயா வந்துங்குது.
அந்த நாள்ல
பலராமர் வந்து இப்பேற்பட்ட உருவம் கிடையாது, அப்பேற்பட்ட அழிவு இல்லாத ஆளும் கிடையாது இல்லையா?
ஒரு நாட்டுக்கு வர்றது இல்லையா வராம
பகவான் பலராமர்னா அவர் வந்து அவதாரம் இல்லையா?
அவதாரம்.
பகவானுடைய அவதாரம்.
அவதாரம்
அதனால இது சிரிப்புக்காக காட்டாங்க அந்த ஒரு நாடகத்துல மட்டும். அப்போ முன்னோர்கள் வாத்தியார்லாம் அது அப்படியே வந்துங்குது வாயோடி வாயோடி.
அதான் இது. ஆமா, அது வந்துக்கிட்டே இருக்குது.
அதனால இப்ப மாத்தினா ஏத்துக்குவாங்களா?
நம்ம ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏத்துக்க முடியாது. அதனால குழந்தைகளை நான் விளையாட விட்டு விட்டு வீட்டிலே சில வேலைகளை நான் எல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன் அவசரத்துல.
விடுமா. இப்போ ஆ
அதனால கொஞ்ச நேரம் பார்த்துரு, நான் வீட்டுக்கு போயிட்டேன், அந்த வேலையை முடிச்சுட்டு ஓடிறேன்.
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
நான் வந்தேன் மாதானாக்கள் பாரி பாரி.
ஆசோதை மைந்தன், ஆசோதை மைந்தன், நான் வாரேன் மாதான கண்ணன் வாரி. வந்தேன் மாதான கண்ணன். இதோ செந்திரி மேனியுடைய ஜெகம்பகழும் ஒய்யாரும். நான் செந்திரி மேனியுடைய ஜெகம்பகழும் ஒய்யாரும். அதோ ஜெகம்பகழும் ஒய்யாரும். சில சில வார்த்தைகள் செல்வனு பேசிய, சில சில வார்த்தைகள் செல்வனு பேசிய தாயை காணுவே கைகளை வீசி. சபையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியோனே வேங்கடவா நின் கோவில் வாசல், அடியாரும் வானவரும் மரம்பயர கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உத்தன் பவளவாய் காண்பேனோ. முத்தா,
சுவாமி வணக்கம் சுவாமி.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
அப்படி இருந்தாலும் சபை முன்பாக உற்றுநோய் கவனித்தால் யார் என்று ஏதாவது விளக்க முடியாதா?
ஆமாம், கவனித்தார் தெரியவில்லை சுவாமி, தெரியல சுவாமி.
தெரியவராது. யுகம் என்பதோ நான்கு, கிரேதா கிரேதா தோபரி கலியுகம் என்று சொல்லும்படியான நான் யுகத்திலேயும் தசம் என்று சொல்லும்படியான 10 அவதாரங்கள் எடுத்து துஷ்டர்களுக்கு சிஷ்டபரிபாலனா இருந்து முத்தா ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், மங்களம் உண்டாகட்டும்.
4 எடுத்து இருந்து
வணக்கம் சாமி. ஏன் சாமி நீங்க வந்த தப்பு இல்ல, ஏதோ ஒரு காட்டு பண்ணி கூட கண்டுக்கிறீங்க.
காட்டு பண்ணியா? அது யாருன்னு உனக்குலாம் தெரியாது, அவசரப்படாது.
ஐயோ குட்டி சாத்தா நடக்குதுடா.
அப்படி இருந்தாலும் நல்ல முறையோடு சாட்சா அது எம்பெருமானானேயாக இந்த மூன்றாவது யுகத்திலே தங்கையா இருக்க முடியாத அங்காள பரமேஸ்வர் பெருமை கபலத்துக்கு உதவி சாதிக்க வேண்டும் அப்படி என்று நான் கோபால கண்ணனாக ஆவணி மாதம் ரோகி நட்சத்திரம் அஷ்டமி திதி ஜோதி 15 நாளைக்கெல்லாம் வடமதுராபுரி பட்டணம் கம்சன் திறத்தாலே 8வது பிள்ளையாக பிறந்தேன்.
ஆஹா, ஆமா சாமி. ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆஹா ஆ அப்படியா?
நான் பிறக்கும் போது கங்கணதாரியாக பிறந்தேன். சமயத்திலே நானோ 9 வயது குழந்தையாக இருக்கின்றேன்.
ஆ ஆமாம்.
நானோ கிருஷ்ணன். அன்னார் யாரோ தெரியவில்லையா?
அவர் தெரியலங்க, சுண்ணாம்பு அடிச்சு வச்சுக்குது.
அவர்தான் பலராமர்.
ஆனா பல்லாராமனா அவரு?
அவன் என்ன எந்த நேரமும் சப்பினே கிடையாது, வாய் வலிக்காதா?
ரோகிணி தேவிக்கும் வசுதேவருக்கும் எனக்கு முன்பாக பிறந்தவர்.
ஆ அப்படியா?
ஆம். அப்படி
ஏன் சாமி பகல்லே ராத்திரிலையும் சப்பனப்படியே தான் இருப்பாரா?
அதெல்லாம் லட்சணமான வாசனை பேசாத அண்ணன் கிட்ட.
ஆ டேய் டேய் டேய், யாரா டேய் உதவி தோண வாடா. ஏய் ஆசுடா டேய்.
அப்படி இருந்தாலும் இந்த ஆயர்பாடி மக்கள் அனைவரும் என்னை பார்த்தவுடனே எப்படி அழைப்பார்கள் தெரியுமா?
ஆஹா ஆ எப்படி சாமி?
பச்சை திருமேனி என்ன அவர் அற்புதம் என்று சிலர் பண்ண
சாமி
ஆயர்பாடி மக்கள் அனைவரும் என்னை பார்த்தவுடனே கிருஷ்ணா வருக, கண்ணா வருக, முகுந்தா வருக, என் வீட்டுக்கு வரணும், பச்சை அண்ணா வருக, அமுது உண்ணுக,
ஆ ஆஹா கண்ணா வருக, ஆமா ஆ ஆ அக்காலத்தை தவிர வேற எங்கேயும் விசிற மாட்டாரா அவரு?
பால் தயிர் வெண்ணெய் எல்லாம் தருகிறோம், இங்க வாங்க இங்க வாங்க.
ஆமாம்
அவரவர் ஓடுவார், எழுவார், விழுவார்.
ஆமாம்.
எப்படி இந்த கண்ணை பார்த்தவர்கள்
ஆ ஆ நான் கிடைக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்
இப்படியாக நல்ல முறையோடு அவரவர் இந்த கிருஷ்ணனை பார்த்தவுடனே வாருங்கள் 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 அப்படி என்று கிருஷ்ணன் பலராமர் அழைப்பார்கள்.
ஆ சாமி உங்க அழகுக்கு வராங்களோ இல்லையோ, இந்த அழகுக்கு புது வீட்டுக்காரதான் தேடி வருவாங்க.
அண்ணா பலராமர்.
ஆ ஏன்னு கேட்டா ஆ
ஏன்னா இந்த வேடம் இருக்கிறது கள்ளம் கபடு வாது சூது பொறாம்
ஆ ஆ ஆ ஆ சொரண ஏனம் மானம் எதுவும் இல்லாத ஐயா வாயில சொரு சொரு வாயில வாயில சொரு வாயில சொறி விட்டாதான் கம்னுக்குது.
இதெல்லாம் இல்லாத இல்லாத நல்ல உள்ளமா இருக்கிறது.
சப்பரம் உனக்கு தான் தெரியும் வாயினுடைய கஷ்டம் அம்மா வலி இருக்கணும். நான் உன்னை நினைச்சு நான் வந்துங்கிறேன் நானு.
அப்படி இருந்தாலும் மற்ற விளக்கங்கள் தெரிய வருமா?
பாசா ஆ ஆஹா ஆ
நன்னயனே வார்த்தைகள் மிக பேசி இதோ நன்றாய் அறிந்திடவே வேண்டும்.
இதோ கவனமுடனே வந்த கௌரவர் குலமதனை, அந்த கௌரவர் குலமதனை கங்கணன் அழித்தேன் பங்கமதாக. கங்கணன் அழித்தேன் பங்கமதாக தங்கை காந்தாரியோடு நான் நாக.
வரலாமா? பாட்டு பாடாமா? வரலாமா?